Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் தமிழ் மாசத்துல வரக்கூடிய முதல் மாதம் சித்திரை மாத பலன். சித்திரை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சித்திரை மாச பலனை தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் நல்லா பாத்துக்குங்க, திருக்கல்யாணம். மதுரை மீனாட்சி அம்பாளுடைய திருக்கல்யாண வைபோகம் இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமா கொண்டாடக்கூடிய திருவிழா மதுரை திருவிழா, தேர் திருவிழா தான். இந்த மாசம் முக்கியமாக இறைவனுக்கு உகந்த மாதங்கிறாங்க. எப்ப வருது திருக்கல்யாணம்? இருபத்தி ஐந்தாம் தேதி திருக்கல்யாணம் கல்யாணம் ஆரம்பமாகுதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வர்றாரு வர்றாரு அழகர் வருவார்னு சொல்லுவாங்க. அந்த விசேஷமான திருவிழா சித்ரா பௌர்ணமி திருவிழா வரக்கூடிய சித்திரை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சூப்பரா மதுரையில அழகா இருக்கும் பாருங்க. எல்லாருமே இந்த விசேஷத்துல கலந்துக்குங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷமா இருக்கும் பாத்துக்குங்க. எல்லா கோவிலையும் சிவன் ஸ்தலத்துலையும் பயங்கரமா இருக்கும். அந்த வைபவத்தை கலந்துக்கிட்டு எல்லாம் வல்ல மீனாட்சி சொக்கநாதருடைய அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் நான் வேண்டிக்கிறோம். அம்மன் அருள் டிவியை ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருள்லே கிடையாது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. இதுலையுமே பாருங்க, கடகராசிக்காரங்க நல்ல ஒரு திறமையான குணம் இருக்கும். கடகத்தை பொறுத்தவரை பாருங்க, ஒரு லட்சியத்தை ஒரு நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. லட்சியவாதிகள் இந்த கடகம். பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் கடகராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கடகராசி தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி இதுலையுமே ஒரு டேலண்டான குணம், ஒரு புத்திசாலியான குணம் கடகத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அதனாலதான் கற்பனைக்குள்ள ராசிக்கிறாங்க. ஆனா குடும்பத்து மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. இவங்க மாதிரி யாரும் பாசமா இருக்க முடியாது. ஆனா உதவின்னு கேட்டா ஃபர்ஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு இறக்க குணம் கடகராசியில இருக்கு தெரியுங்களா? ஆனா தனக்கு மிஞ்சிதான் தானம்பாங்க. இதுதான் கடகம். தன்னுடைய குடும்பம், தன்னுடைய ஃபேமிலி, இதுதான் கடகனா குடும்பம், அவ்வளவுதான்.
இடம், பூமி, வண்டி, வாகனம் நிறைய ஆசை இருக்கும் லைஃப்ல. ஒரு மனசுக்குள்ள ஆசை கட்டி கோட்டை கட்டி வாழ்ந்துக்கிறது ஒரே ராசி தான் கடகராசியை சொல்றாங்க. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தமிழ் மாசத்துல முதல் மாதம் சித்திரை மாத பலன் என்ன ராஜயோகம் இருக்கு, எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது, எதை நீங்க அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, இனிமே எல்லாமே எப்படி மாறும், இதுக்கான பதிவு தான் இது. இது எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. தயவு செய்து இது ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. உங்க விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். அதான் லக்னம் என்பது உயிருங்கிறாங்க, ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான ஒரு பலனா கண்டிப்பா பார்க்கலாம். அதான் பொது பலன். பொது பலன் நம்ம எல்லா வீடியோ கொடுவேன். மந்த்லி பலன் மட்டும் நீங்க பாருங்க. உங்க ஜாதகத்துல இப்ப என்ன திசா புத்தி நடக்குதுன்னு ஜாதகத்தை எடுத்து பாருங்க. திசா புத்தி எதுவும் மாறுதா, உங்களுக்கு கிரக அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீட்டிலும் ஒரு என்ன நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன திசா புத்தின்னு சொல்றாங்க. உங்க ஜாதகத்துல இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த புத்தி வரும் ஜாதகத்தை சொல்லுவாங்க. அந்த திசா புத்தி மாறும்போது இந்த கோச்சார கிரகங்கள் மாறி மாறி வரும்போது இங்க பலன்கள் மாறுபடும். ஏன்னா விதிஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். நூற்றுக்கு எண்பது பர்சன்ட் விதிஜாதகங்க, இருபது பர்சன்ட் தான் அந்த கோச்சார கிரகம். இப்ப ஜாதகத்துல நல்லா திசாபுத்தி இருந்தா நல்லா பலனா கண்டிப்பா பார்க்கலாம். அதனாலதான் பொது பலன் நம்ம எல்லா வீடியோலையும் கொடுக்குறோம். காரணம் இதான், வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப கடைசி போட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். கிரகம் இப்ப பார்க்கும்போது பாருங்க, உங்க ராசிலே செவ்வாய் இருக்காரு. செவ்வாய் சஞ்சாரம் செய்றாரு. மூணாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒன்பதாம் இடத்துல பாருங்க நாலு கிரகம் ஒரே பாகத்துல சூப்பரா இருக்குங்க. புதன், சுக்கிரன், சனி பகவான், ராகு பகவான், நாலு கிரகம் பதினொ ஒன்பதாம் பாவத்துல. பத்தாம் இடத்துல திக்பலமா சூரிய பகவான் இருக்கார். சித்திர மாசமே திக்பலமா இருக்கிறார் சூரியன். அதாவது சிம்மத்துல பதினோராம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல பாருங்க, ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரிய பகவான் சேர்ந்து சாரி புதன் பகவான் சேர்ந்து இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பத்தாம் பாவத்துக்கு வந்துடுவார். ரெண்டு பத்து சூப்பரா இருக்கு. எப்படி ரெண்டு பத்து நல்லா இருக்கு. லைஃப்ல நல்ல ஒரு டைம் வருது. கரெக்டா ஃபாலோ பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம். நீங்க எல்லா விஷயத்தையும் கரெக்டா நீங்க மூவ் பண்ணி போங்க, உங்களுக்கு தோல்வியே இல்லை. இனிமே வெற்றி தான் உங்க பக்கம் வரும். பார்த்து கடகம், உங்களுடைய கண்டங்கள் உங்களை விட்டு விலகி போயிருச்சு. வந்த கண்டம் காணாம போயிருச்சு. லைஃப்ல பட்ட துன்பம் உங்களை விட்டு தூரத்துல போயிருச்சு. இது மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் கடகத்தை. ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. என்னடா லைஃப், இனிமே நல்ல நேரம் வராதான், நம்ம நல்ல வாழ்க்கை வாழ மாட்டோம்னா, இனிமே நம்ம ஒரு வெற்றியை பார்க்க மாட்டோம்னா அப்படிங்கிற விஷயத்துக்கு ரொம்ப ஒரு தடைகளை பார்த்தது கடகராசிங்க. கண்ணீர் விட்டு அழுத ராசி கடகராசி. எத்தனை பேர் கண்ணீர் விட்டாங்க கேட்டு பாருங்க கடகத்துக்கு. சொல்லுவாரே, ஆமா அப்படிம்பாரு. நான் ஒரு சொட்டு கண்ணீராச்சும் விட்டாங்க ரெண்டு வருஷத்துல. கண்ணுல கண் கலங்குச்சியா, அந்த அளவுக்கு நான் பார்த்தேன்.
ஒரு சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க, நிறைய செலவு பண்ணியிருப்பாங்க, இடம் வாங்கியிருப்பாங்க, இது மாதிரி காசு பணத்தை போட்டு அதில் கடன் பட்டு அவதிப்பட்டு நிறைய துன்பம் விட்டுருப்பாங்க. இதுவும் ஏழரை சனியுடைய தாக்கம் தான், சாரி அஷ்டம சனியுடைய தாக்கம் தான். ஏன் இதை எல்லாம் கண்ணீர் வந்து யாரை வச்சு நான் சொல்றேன், சனி பகவானை வச்சு சொல்றேன். அவங்களை விட்டு விலகி போயிட்டாரு, இனிமேல் அந்த கண்ணீர்னா வராது. நிம்மதியா இருப்பீங்க, நிம்மதியா வாழ்வீங்க. தனக்கு இது போதும் அப்படிங்கிற நிம்மதி இருக்கும், அவ்வளவுதான் கடகம். அதான் எல்லா கண்டத்தையும் தாண்டிட்டேன்னு சொல்றல, இனிமே கண்டனும் உங்களுக்கு வராது. எத்தனை பேர் பாருங்க, அதான் அவஸ்தைப்பட்ட எத்தனை பேரு, கடனா பகையா எதிரியா வம்பா வழக்கா கோர்ட்டு கேஸா எத்தனை பேர் பாத்தீங்க, கேளுங்களே கடகராசிக்காரர்ல சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்பு திருமணம் ஆகாம தடை, எக்ஸாம் எழுதுனேன் எல்லாமே ஓகேன்ட்டாங்க, ஆனா என்னை மட்டும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, அரசாங்க வேலை எனக்கு கிடைக்கல அப்படின்னு நிறைய. ஏன்னா நம்ம அதிக ஜாதகம் கொடுத்தது கடகராசி. வேலை உத்தியோகத்துல ப்ரெஷர், மேல அதிகாரிட்ட ப்ரெஷர், வருமானம் சரியா இல்லை, எல்லாமே செலவாச்சு, எதுவுமே இருக்கவே இருக்காது. வருமானம் சூப்பரா இருக்கும் இந்த வருஷம். இந்த மாசத்துல ஆரம்ப மாசம் அற்புதங்க உங்களுக்கு. எடுத்தவொடனே வருமானம் இன்கம் சூப்பரா இருக்கும், உங்களுக்கு தடையே வராது. இன்கம் வருமானம் சேமிப்பு அதிகமா இருக்கும், பார்த்துக்குங்க. சேமிப்பு குறையாது, வருமானம் உங்களுக்கு குறையாது, நல்ல இன்கம் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். பொருளாதார வருமானம் இன்கம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பார், தடை இல்லாம நான் சொல்றேன். வருமானம் தான் தடை இல்லாம பொருளாதாரம். ஏன் சொல்லுங்க, ரெண்டாம் இடத்து பத்தாம் இடத்துல இருந்தா வருமானம் தேடி வரும். அது இல்லாம உங்களுக்கு புதனும் சேர்ந்துட்டா இன்னும் வருமானம் பயங்கரமா இருக்கும். இப்ப நகையோ பணமோ வீடோ ஏதாச்சும் வாங்கக்கூடிய யோகனம் வரும், எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா வரும். சகோதர சகோதரி வரும், நல்லா இருக்கும் பாத்துக்கோங்க. நிறைய பேருக்கு சொல்றேன். திருமண வாழ்க்கை, காதல் திருமணமா இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எதுவுமே இனிமே இருக்காது உங்களுக்கு. எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு இப்போ தீர்வு எழுதிருவாங்க. இடத்துல பிரச்சனை இருக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைனா இப்ப சரியாகி அந்த இடத்த பத்திரம் பண்ணி பட்டா பண்ணலாம். நீங்க வீடு இடம் பூமி இது சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ் இருக்காது, வழக்கே இருக்காது. வழக்கே நீங்க போகக்கூடாது இனிமே. எந்த வழக்கு வந்தாலும் இப்ப பதில் சொல்லிட்டு போயிருவீங்க, அவ்வளவுதான். எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும், கடன் கிடைக்கும், கடன் பிரச்சனை வரவே வராது. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நிம்மதியா இருப்பீங்க, அவ்வளவுதான். இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் வாங்கலாம். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்காது. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். இது ஃபர்ஸ்ட் நம்ம மறந்துடக்கூடாது. நிறைய பேர் கடகராசி செவ்வாய் நீசனமானதான் குழந்தை பாக்கியம் கல்யாணம் தள்ளி தள்ளி போகுது. ரெண்டு மூணு மாசம் உங்களுக்கு இனிமேல் தள்ளி போகாது. குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பூர்வீக சொத்துக்கு ஒரு முடிவு கிடைக்கும். ஏன்னா இங்க சூரியன் போய் சூரிய செவ்வாய் பகவான் வீட்டுல உட்காந்து தைரியம் கவலையப்படாதீங்க. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கலாம். ப்ரொமோஷன் எத்தனை பேருக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒரே கம்பெனில இருக்கு எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்ப ப்ரொமோஷன் அள்ளி கொடுப்பார். பெரிய உயர்ந்த அதிகாரிட்ட நீங்க பாராட்டு வாங்கணும், உயர்ந்த அதிகாரிட்ட நீங்க நல்ல பேர் எடுக்கணும், அந்த அதிகாரி போஸ்டிங்கை நீங்க வாங்கணும். இதெல்லாம் இருக்கும் கடகத்துக்கு இந்த மாசத்துல.
சித்திரை மாதம் சூரியன் திக்பலங்க, அள்ளி அடிச்சு கிளப்பிடுவார், தைரியம் வரும், வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க கோழையா இருங்குமே இருக்க மாட்டீங்க கடகராசிக்காரங்க. பயந்து போயிருந்தீங்களா பயந்து பயப்பட மாட்டீங்க, எது வந்தாலும் பாத்துக்கலாங்கிற ஒரு கற்பனை நீடிக்கும் பாத்துக்கணும். தந்தை சொத்து, தாயுடைய சொத்து, தந்தையுடைய உடல் ஆரோக்கியம், தாயோட உடல் ஆரோக்கியம் எல்லாமே நல்லா இருக்கும். தொழில் பண்றவங்க இனிமே தைரியமா காசு பணத்தை போடுங்க. தொழில்ல ஜாதகத்தை பார்த்து அதுக்கான தசாபதி வந்து பார்த்துட்டு போடுங்க, கண்டிப்பா தொழில் சூப்பரா இருக்கும், தடையே கிடையாது. கமிஷன் வியாபாரம், real estate business, share marketing இது எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே நீங்க போய்க்கலாம். இனிமேல் கவலைப்படாம பயணிங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். நிறைய எத்தனை பேர் லாட்ரி யோகம் எடுக்கணும்னு ஆசை இருக்கு, ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா மூவ் பண்ணி எடுங்க, சூப்பரா அடிக்கும், பெரு கொண்ட பணம் அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்துல அது உங்களுக்கு அந்த யோகம் இருக்கா, தசாபத்தில யோகம் இருக்கான்னு பார்க்கணும், அவ்வளவுதான். பார்த்துக்கிட்டு எடுங்க, நல்லா இருக்கும். ஏன்னா இனிமேல் நல்ல ஒரு யோகம் வரும். பதினொன்னுல குருவா, பத்தாம் இடத்துல சூரிய திக்பலம், ரெண்டாம் இடத்துல பத்தாம் இடத்துல திக்பலம்னா நூறுக்கு இரநூறு பர்சன்ட் வேலை செஞ்சு கொடுத்து போகணும், வருமான காசு கொடுத்துட்டு போயிடும். அரசியல் அரசாங்கம் சூப்பரா இருக்கும், அரசியல்னு அதுதான் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறோம், மாணவ மணி தைரியமா எழுதுங்க, அரசாங்க வேலை கிடைச்சிரும். நீங்க தைரியம் எப்படி வேலை எழுதினாலும் நீங்க பாஸ் பண்ணிடுவீங்க, பாத்துக்கோங்க. இப்ப இப்பதான் அதுக்கான நேரம். ஆசிரியர் வேலை சூப்பரா இருக்கும், நகை கடை வச்சிருக்கோம் நல்லா இருக்கும், டெய்லர் வேலை நல்லா இருக்கும், வண்டி வாகனம் ஓட்டுறவங்க நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு ஃபீல்டு நல்லா இருக்கும், இரும்பு துறை நல்லா இருக்கும், நெருப்பு சம்பந்த துறை நல்லா இருக்கும். இது எல்லாமே பாருங்க சூப்பரா மாற்றத்தை பார்ப்பீங்க. பாருங்க, நான் உங்களுக்கு கெட்ட பலன் சொல்ல வல்லை. கடகராசிக்கு நிறைய நல்ல பலன் இந்த இந்த சித்திரை மாசம் முதல் மாசத்துல இருக்குது. அது உங்க ஜாதக தசாபதி நல்லா இருந்தா எல்லாமே வெற்றியா மாறும், இல்லைன்னா கொஞ்சம் தாமதமாகும், வேற ஒண்ணும் கிடையாது. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தாலும் வெற்றிகள் தேடி வரும். இப்ப நட்சத்திர பலமா பாருங்க, முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்ட்ட இருக்கும். இனிமேல் தைரியம் பண்ணுங்க, எது வந்தாலும் உங்களுக்கு பக்கம் வெற்றியா வரும். எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றியா வரும். லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். கடன் பிரச்சனை, பயம் எதுவும் இருக்காது. நண்பர்கள், கூட்டு தொழில், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே தேடி வரும். நீங்க போகக்கூடிய எல்லா விஷயம் வெற்றி உங்க பக்கம் உண்டு. படிப்பு கல்வியில, உத்தியோகத்துல, உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வரும். லாபம் வருமானம் நல்லா இருக்கும். இனிமே எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றி வரும். பண லாபத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழில நல்ல ஒரு பயங்கரமான ஒரு வெற்றி கண்டிப்பா உண்டு. எந்த காரியத்தாலும் நல்ல வெற்றிகள் தேடி வரும். எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் ஒரு மாற்றம் வரும். நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு பாத்துங்க. புனர்பூசணத்தில் பிறந்தவங்க இனிமே நீ என்ன மனசுல ஆசை வச்சிருக்கீங்களோ அந்த ஆசையை கரெக்டா பிளான் பண்ணி போங்க, வெற்றி நிச்சயம். எந்த காரியமா இருந்தாலும் சரி, நான் சொல்றது. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க இனிமே நல்ல சிந்தனை, நல்ல ஒரு அருள், நல்ல ஒரு அனுகிரகம், தெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்குங்க. ரொம்ப ஏமாந்துட்டீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, ரொம்ப ஒரு பிரச்சனை சந்திச்சீங்கன்னா சந்திக்க மாட்டீங்க. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் இருந்தாலும் அடிச்சு நொறுக்குவீங்க. இனிமே எது வந்தாலும் பார்த்துக்கலாம், தைரிய குணம் இருக்கும். உங்க கற்பனையான நிஜமாக போகுது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகத்துல ப்ரமோஷன், தொழில் நல்ல ஒரு மாற்றம் எல்லாமே தேடி வரும் பாது. அடுத்து பூசணத்துக்கு அப்புறம் வந்து ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் நீசமா இருந்தார் புதன். ரெண்டு மாசமா காசு பணம் சேமிப்பு இல்லை, தொழில் வீழ்ச்சி, வேலையில வீழ்ச்சி, உத்தியோகத்துல தடை, ஒரு மன குழப்பம், ஒரு தடுமாற்றம், தாய் தந்தை ஆரோக்கியத்துல பிரச்சனை, இது மாதிரி நிறைய இருந்துச்சுன்னு இருக்காது.
இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் நீங்க சொந்த காலம் நிற்பீங்க. சொந்த ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். அரசாங்கம், அரசியல் தொடர்பு, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், ஐடிஐ ஃபீல்டு, கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்ஸ் ஃபீல்டு, எந்த துறையா இருக்கணும் நீங்க ஜெயிப்பீங்க. ஏன்னா நீங்க உங்கள்கிட்ட அறிவுத்திறன் இருக்கு, அதை வெளியில கொண்டாங்க. ஆயில்யத்துல பிறந்தவங்க எல்லாமே வெற்றியா மாறும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே பேசி வைகாசி மாதம் பண்ணுவாங்க பாருங்க. ஆயில்யத்துல பிறந்தவங்க தைரியம் பண்ணி நல்லா ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. வரக்கூடிய கடகராசிக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் ஒரு சிறப்பான, ஒரு செழிப்பான, ஒரு வெற்றியான, ஒரு தைரியமான, எல்லா விஷயத்தையும் ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு தடைகளை தடைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய மாதமாகவே இந்த சித்திரை மாசம் அமைகிறது.